ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எம்ஜிஆர் கவர்மெண்ட்ல tamilnadu தொல்லியல் துறை வெளியிட்ட ஒரு ஆவணத்துல தெளிவா சொல்லுது, ஆண்டவருக்கு மேல அப்படியே அந்த நீங்க வந்து சன்னிதானத்துக்கு மேல இருக்கிறதா குறிப்பிடுது. இவங்க கேட்கிற தூணுக்கும் சன்னிதானத்துக்கும் தூரம் இருக்கே. இவங்க சன்னிதானத்துக்கு பக்கத்துல கேட்கலையே, தர்காவுக்கு பக்கத்துல கேட்கறாங்க. அப்ப நோக்கம் என்ன? சன்னிதானத்துக்கு மேல ஏத்துறது வந்து ஏற்கனவே ரெக்கார்ட் ஆயிருக்கு, தொல்லியல் துறையில ஆவணம் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், நாங்க சொல்ற தூணைத்தான் எண்பது டாக்குமெண்ட் சொல்லுதுன்னு நாலு சங்கிகள் தெரியுறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அந்த எண்பது டாக்குமெண்ட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெளியான தொல்லியல் துறை ஆய்வுல என்ன சொல்லுது, ரெண்டு முக்கியமானது சொல்லுது. அந்த தூணில் நாயக்கர் கால கல்வெட்டு இருந்தது, அந்த தூணில் ஒரு அனுமன் சிற்பம் தலையை திருப்பிய நிலையில் இருந்தது. இந்த ரெண்டுத்தையும் ஜி ஆர் சாமிநாதன் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் சொல்லப்படுற தூண் இருக்குல்ல, பிஜேபி சொல்ற தூண் இருக்குல்ல, இந்து முன்னணி சொல்ற தூண் இருக்குல்ல, அந்த தூண்ல நாயக்கர் கால கல்வெட்டையும் அனுமார் சிற்பத்தையும் எடுத்து காட்டுங்க. இல்ல. அப்ப என்னன்னா, ஒரு வரலாற்று ரீதியாக அல்லது பாரம்பரிய ரீதியாக எங்கே விளக்கு ஏற்றுகிறோமோ அந்த இடத்தை மாத்துன்னு சொல்றீங்க. ஒரு இண்டிவிஜுவலுடைய நம்பிக்கைக்காக ஒரு மரபை மாற்ற முடியாது. ஒரு இண்டிவிஜுவலுடைய நம்பிக்கைக்காக கோடிக்கணக்கான பக்தர்களுடைய நம்பிக்கையை சிதைக்க முடியாது. நீங்க ஒரு வே வேற வேற ஏதாவது பக்தர் போயிருக்காங்களா, எனக்கு இங்கே தான் வேணும் அப்படின்னுட்டு? வேற ஏதாவது அமைப்புகள் போயிருக்கா? ஒரு தனிப்பட்ட அரசியல் கட்சியினுடைய உள்நோக்கத்திற்கு நீதியை வளைக்கக்கூடிய சதி திட்டத்தில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டா இருக்கு.